எம்எம் குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா ஈஸியாக செய்கிற அதிரசம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதிரசம் சுடுறதுக்கு நம்ம வந்து ஒரு ரெண்டு கிலோ பச்சரிசி எடுத்து நல்லா கழுவி, மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ரெண்டு கிலோ வாங்கி நல்லா கழுவி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு இதை வந்து ஃபேனுக்கு கீழேயே நம்ம லேசாக உணர்த்தி இப்படி கையில் பிடிக்கிற அளவு பிடிச்சா ஈரம் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு அதிரசம் வந்து நல்லா மெத்து மெத்துன்னு கிடைக்கும். உங்களுக்கு ரெண்டு கிலோ பச்சரிசி அதை எடுத்திருக்கேன். அதனால் நல்லா ஒரு கிலோ வெல்லம், பாகு வெல்லம்னு கேட்டு வாங்கிக்கோங்க கடையில். இதை இப்போது நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கூட ஒரு ஒரு கிளாஸ் ஒன்றரை கிளாஸ் அளவு நம்ம தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம பாகாக எடுத்துக்கலாம். காய்ச்சி இது வந்து நல்லா கரையட்டும். இந்த பாத்திரத்தில் வடிகட்டிக்கிட்டு பாகு எடுத்துக்கலாம். வடிகட்டி வச்சு இந்த வெள்ளை பாகம் வந்து இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். ஆனால் அடியில் நிறைய மண் இருக்குது. இப்போ வர்ற வெள்ளம்லாம் அந்த மாதிரி வடிகட்டாமல் மட்டும் சேர்த்துறாதீங்க. எப்பயுமே ரொம்ப மண் அதிகமாக இருக்குது. பிளாஸ்டிக் வடிகட்டி வச்சு வடிகட்டிடாதீங்க, அது வந்து ஒரு மாதிரி வளைஞ்சிக்கும். அரைச்சிட்டு நம்ம வடிகட்டிக்கிறது. இது வந்து பொங்கி வர மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் சிம்மில் ஏற்றி இறக்கி இறக்கி இந்த பாகை நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொங்கி பொங்கி தான் வரும். நம்ம வந்து க நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா பொங்கி கீழே வழிஞ்சிரும். ஒரு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தண்ணி கொஞ்சம் வச்சுக்கிட்டு இதில் விட்டு பாருங்க. இப்படி விட்டு பார்த்தா கையில் எடுக்கையில் அப்படியே உருண்டு வரணும். அந்த பாகு எடுக்கிறது தான் அந்த அதிரசத்துக்கு. அப்படியே கம்பி மாதிரி உழுகணும், நல்லா திக்காக கம்பி மாதிரி உழுகணும். இன்னும் நம்மளுக்கு பாகு ஆகலை. இதில் வந்து சுக்கு ஏலக்காயும் நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். சில பேர் எள்ளு போட்டுக்குவாங்க. நான் வந்து சுக்கு ஏலக்காயும் தான் போடுவேன். நீங்கள் உங்களுக்கு எள்ளு வேணாலும் போட்டுக்கோங்க, சுக்கு வெறும் ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கணும், நல்லாயிருக்கும். மாவு வந்து பாகில் வந்து மாவு போட்டு கிண்டுறேன். இந்த பக்கம் பக்கெட்டில் மாவு வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் ஒரே ஆள் தான் கிண்டுறேன். மொத்தமாக மாவு போட்டு கிண்டிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஓகே, இந்த மாதிரி தான் தலை தலைன்னு தான் இருக்கணும் மாவு. அப்போ தான் நம்ம செய்கிறப்ப வந்து அதிரசம் சுடையில் உங்களுக்கு வந்து நல்லா புசு புசுன்னு வரும் அதிரசம். இது வந்து இந்த பாகில் வந்து இந்த மாவு வந்து ஊறிடும் நல்லா உங்களுக்கு. இது மேலே நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு கரண்டி வச்சு அப்படியே மேலே தேய்ச்சி விட்டுக்குங்க. ஒரு ரெண்டு நாளுக்கு அப்படியே இருக்கட்டும். இது மேலே உங்களுக்கு வெள்ளை துணி போட்டு கூட நீங்கள் கட்டி வச்சுட்டு அது மேலே ஒரு மூடி போட்டுக்கோங்க. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேணாம், வெளியிலே வைங்க. அதான் நல்லா வந்து நம்மளுக்கு ஊறும். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேணாம். நான் இதுக்கு ஒரு மூடி போட்டு இப்போ மூடி வச்சிட்றேன். இது போலவே நீங்களும் வச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுருங்க. சூப்பராக வரும் அதிரசம் உங்களுக்கு. நம்ம மூணு நாளாச்சு இந்த அதிரசம் மாவு பாவு எடுத்து வச்சு மூணு நாள் ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம இந்த அதிரச மாவு வந்து தட்டி போட்டுக்கலாம். இதை நான் இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சமாக பாதி தான் செய்ய போகிறேன். இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். அந்த மாவை எடுத்து நல்லா அப்படி கையை வச்சு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு அப்படி வச்சுக்கோங்க. இப்படி எடுத்து வச்சுட்டு கையில் லேசாக இப்படி எண்ணெய் தேய்ச்சி தாராளமாக கூட தேய்ச்சிக்கோங்க. பெருசாக அதிரசம் போட்டிங்கன்னா பெரிய உருண்டையாக எடுத்துக்கோங்க. சின்னதாக அதிரசம் போட்டிங்கன்னா கொஞ்சம் சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி சௌரியமோ அந்த மாதிரி இப்படி எடுத்து எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. உருட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன். அந்த எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம இது ஒரு பத்து உருண்டை உருட்டி வச்சுக்கோங்க. அதிரசம் வந்து ஒன்று ஒன்றா தான் நம்ம போட்டு எடுக்கணும். ரெண்டு மூணு போட்டால் அதிரசம் போய் ஒட்டிக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஒரு அதிரசம் வெந்து மேலே வந்தோன்னே நம்ம அடுத்த அதிரசம் போடணும். பட்டர் சீட்டு பட்டர் சீட்டு பால் கவரு, பிளாஸ்டிக் கவர் அழுத்தமாக இருந்தால் எது இருந்தாலும் அதில் வந்து இப்படி நீங்கள் தட்டிக்கோங்க கொஞ்சம். ஆனால் எண்ணெய் தொட்டு தட்டுங்க. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் அதிரசம் வேணுமோ அது மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை ஒரு உருண்டை வச்சு மேலே ஒரு பேப்பர் வச்சு கரெக்டாக ஒரு கிண்ணம் வச்சு இப்படி அமுக்குனிங்கன்னா கரெக்டாக அமுங்கிக்கும் அந்த அதிரசம். இந்த அளவு தட்டிக்கோங்க. நான் வந்து ஓட்டை போட்டு தான் போடுவேன். நீங்களும் அதுமாரி போடுங்க. நல்லா உள்ளே வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. முறுக்கு சுட்ட எண்ணெய் தான், அதிலே அப்படி போடுங்க. ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எடுத்துக்கணும். அழகாக வெந்தோன்னே எப்படி மேலே வந்துருச்சு பாருங்கள். நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அதுவும் மேலே வந்துருச்சு. இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினோன்னே நம்ம எடுத்துடலாம். இப்போ அந்த அதிரசத்தை நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்து இதே மாதிரி ஒரு ஜல்லி கரண்டி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு அந்த எண்ணெய் வடிகிற வரைக்கும் அப்படி அப்படி அமுக்குங்க. அந்த எண்ணெய் எப்படி வடியுது பாருங்கள். அந்த அதிரசம் அழகாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
அடுத்த அதிரசம் நம்ம ஒன்று போட்டு ஒன்று எடுக்கலை, அந்த அதிரசம் போடையில் அந்த அதிரசம் மேலே வந்துடும். ஒருத்தர் தட்டை ஒருத்தர் போட இருந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் நம்ம அதிரசம் சுடுறது. எவ்வளோ அதிரசம் வேணாலும் நம்ம சுடலாம். நம்ம அதிரசம் இந்த மாதிரி புசு புசுன்னு எப்படி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.